ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தோட்டத்தில் வந்து ஸ்ப்ரே பண்ணுறது தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, தண்ணி மழை எல்லாம் பெஞ்சனால வந்து கரெக்டாக டைமுக்கு வந்து அடிக்க முடியல. அதனால் இன்றைக்கி தான் வந்து எல்லாம் தண்ணியெல்லாம் வடிஞ்சனால இன்றைக்கி வந்து நம்ம அடிக்கலான்னு வந்திருக்கோம். வந்து அடிக்க ஆரம்பித்தாச்சு. ஆக்சுவலாக என்ன ஆயிடுச்சுன்னா, லாஸ்ட்டாக உள்ள ஒரு கொஞ்சம் மரம் வந்து ரொம்பவும் இதாக ஆரம்பிச்சிருச்சு, புழு வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கண்டிப்பாக அடித்தே ஆகணும்னு சொல்லி இன்றைக்கி எல்லாம் நம்ம தம்பி எல்லாத்தையுமே கூப்பிட்டு வந்து இன்றைக்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம மருந்து வந்து என்ன யூஸ் பண்ணோம் அப்படி மருந்து என்ன யூஸ் பண்ணோன்னா, மோனாசிலும் ஃபேண்டாக்கும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி Monocil வந்து நம்ம புழு வந்து அதிகமாக இருக்கிறப்போ வந்து நம்ம Monocil யூஸ் பண்ணுவோம். ஃபேண்டாக்கு வந்து பூ காம்பு அதிகமாக எடுக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த ரெண்டையும் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த டைமில் வந்து அதிகமாக பூ காம்பு எடுக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா பருவமழை இருக்கிறனால வந்து வந்து பூக்காம்பு வந்து அதிகமாக எடுக்காது. ஏன்னா வெயில் வந்து கம்மியாக இருக்கும். வெயில் வந்து அதிகமாக இருந்தால் மட்டும்தான் வந்து பூக்காம்பு வந்து டக்குன்னு வந்து வெளியே தள்ளுறதுக்கு ஆரம்பிக்கும். ஆக்சுவலாக நம்ம வந்து இப்போ எடுத்ததே ரொம்ப லேட்டாக எடுத்துட்டோம். அதனால் இப்போ தான் வந்து தழுவை எடுத்து வந்துட்டுருக்கு. அதனால் வந்து வாரத்துக்கு ஒரு மருந்து கொடுத்தே ஆகணுங்கிறக்காண்டி கண்டிப்பாக ஆளுமே கிடைக்கல. அதனால தான் நம்மளே வந்து ட்ரை பண்ணி இறங்கி நம்ம அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அடிக்க ஆரம்பித்து இப்போ தான் ஒரு லைன் முடிஞ்சு ரெண்டாவது லைன் நம்ம போயிட்டுருக்கோம். மக்களே, நீங்கள் என்ன ஸ்ப்ரே இது யூஸ் பண்ணுறீங்க, என்ன மருந்து யூஸ் பண்ணுறீங்கிறத நமக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச இதை நானும் உங்களுக்கு நம்ம நான் என்ன யூஸ் பண்ணியிருக்கேங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து தெளிவாக போட்டுறேன், எத்தனை எம்எல்ங்கிறத. உங்களுக்கு தெரிஞ்ச மருந்தை நீங்களும் சொல்லுங்கள். நம்ம எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத ஜனவரி மாதத்துக்குள்ளே அப்படிங்கிறத நீங்களும் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மருந்து எதாக இருந்தாலும் சரி கமெண்டில் கண்டிப்பாக நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணியே ஆகுங்க. எனக்கு தெரிஞ்ச மருந்தை நான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அந்த மரத்தடியில் எவ்வளோ மட்டை இதாக இருக்குன்றது. ஏன்னா தண்ணி வந்து அதிகமாக இதாகி போய் மரம் எல்லாமே சரிஞ்சு தான் நிற்குது. இப்போ மேக்ஸிமம் வந்து இதை கொண்டு வரது எவ்வளோ முடியுங்கிறத தான் ட்ரை பண்ணி பார்த்துட்ருக்கோம். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச மருந்தை வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கண்டிப்பாக பண்ணுங்கள், உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் ஆர்கே.